அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த், இலங்கையிலிருந்து. இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தெரிவு செய்யப்பட போறார். அவருடைய வாக்குகள்ல பாத்தீங்கன்னா 13 லட்சம் வாக்குகளுக்கு மேல அதிகமாக சஜித் பிரேமதாசவை விட அதிகமான வாக்குகளை பெற்று முன்னிலையில் இருக்கிறார். அதனால முதலாவது கட்ட வாக்கு எண்ணிக்கையில அவர் தான் முன்னிலையில் இருக்கிறார். அப்படின்றதுனால அவர் தான் அடுத்த ஜனாதிபதி அப்படின்ற செய்தி வந்து பாத்தீங்கன்னா இலங்கை முழுவதும் உலகம் முழுவதும் ஒரு புதிய அதிபர் அனுரகுமார திசாநாயக்க தான் எங்களுடைய இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் ஜனாதிபதி அப்படின்ற மாதிரி அறிவித்தல்கள் போய்கொண்டிருக்குது. இதுல என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் வந்து ஒரு புதிய மாற்றத்தை எதிர்பார்த்தாங்க. அந்த புதிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய ஒரு முக்கியமான வேட்பாளர் கோட்டாபாய ராஜபக்ஷ போன முறை இருந்தவர் மக்களால் 69 லட்சம் வாக்குகள் எடுத்து அவருடைய பிரதேசங்கள், தென் மாகாணங்கள், கிழக்கு மாகாணம் பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய கொடியை நாட்டிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். மக்கள் உண்மையிலேயே வந்து யோசிச்சிருக்காங்க. ஆனா தமிழ் மக்கள் எந்த மாதிரி யோசிச்சாங்க, தமிழ் பேசக்கூடிய மக்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அனுரகுமார திசாநாயக்கையை எதிர்த்து தான் பெரும்பாலான மக்கள் வந்து வாக்களிச்சிருந்தாங்க அப்படின்றதையும் இப்ப நாங்க நினைவு கொள்ளணும். வடக்கா இருக்கட்டும் கிழக்கா இருக்கட்டும் அதிகமாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தான் வந்து அந்த வாக்குகளை பெற்றிருந்தார். மலையகத்திலையும் கூட சஜித் பிரேமதாஸ் தான் முன்னிலை வச்சிருந்தார். பட் எல்லாத்தையும் தாண்டி எங்களுடைய புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வரப்போறார் அப்படின்ற உத்தியோக பூர்வமற்ற தகவல் வந்திருக்குது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தை தேர்தல் திணைக்களமே அந்த தகவலை அறிவிப்பாங்க அப்படின்றத நாங்க சொல்லணும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும். தேர்தல் திணைக்களத்தால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த உத்தியோகபூர்வமான தகவல்கள் வரும். யார் அடுத்த ஜனாதிபதி, அனுரகுமார திசாநாயக்க தான் எங்களுடைய 9வது ஜனாதிபதி அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளிவந்த பிறகு நாளைய தினம் பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி செயலகத்துல வச்சு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வோட இந்த பதவி பிரமாணத்தை செஞ்சு கொள்வார் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலையும் அவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வெளியிட்டிருக்கார். அது மட்டும் இல்ல, என்னென்ன விஷயம்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவருக்காக ஒரே ஒரு செயலாளர், செக்ரட்டரி ஒரு ஆள் அவருக்காக போடுவாங்கன்றும், அதை தாண்டி ஒரு 15 அமைச்சர்களுக்கான 15 மினிஸ்ட்ரி செக்ரட்டரிஸ் சொல்லுவாங்க, அந்தந்த அமைச்சர்களுடைய செயலாளர்களை வந்து சேர்த்து போடுவோம் அப்படின்ற மாதிரியான தகவல்களை அவர்களுடைய தேசிய மக்கள் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்த தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கார். ஸோ எங்களுக்கு நாங்கள் காத்திருந்த ஒரு மாசமாக இந்த ஜனாதிபதி தேர்தல் இருந்த விறுவிறுப்பு தற்போது நிறைவுக்கு வந்திருக்குது. ரணில் விக்ரமசிங்க அவர்களும் பெரிய ஒரு வாக்கு வங்கியை பெறுவார் அப்படின்னு நம்பியிருந்தோம். 1999ஆம் ஆண்டு, 2004ஆம் ஆண்டு, அதற்கு பிறகு 2024ஆம் ஆண்டு 3 முறை ஜனாதிபதி தேர்தலில் வாக்கு கேட்டிருக்க ரணில் விக்ரமசிங்க அவர்கள் 3 முறையுமே ஜனாதிபதி தேர்தலில் அவரால் வெற்றி பெற முடியல அப்படின்றதும் ஒரு குறிப்பிடத்தக்க விடயம். ஆகவே பாத்தீங்கன்னு சொன்னா நாளைய தினம் எங்களுடைய புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய பதவி பிரமாணத்தை செய்ய போறார். எவ்வளவு சிம்பிளாக ஒரு சாதாரண நிகழ்வாக அது இருக்க போகுது அப்படின்றதையும், முன்னைய ஜனாதிபதி செய்த நிறைய விஷயங்கள்ல மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு பேசியிருந்தவர் இந்த மாதிரியான நிகழ்வுல இருந்தே நாளைக்கு ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. ஸோ உண்மையிலேயே ஒரு நல்ல மாற்றம். தேவையற்ற செலவினங்கள், அரச செலவினங்களை குறைக்கும் போது நாட்டுக்கு அது நல்லா தான் நடக்க போகுது. இன்னும் பல விஷயங்கள் இவருடைய விஷயங்கள் நடக்கும் என பல கொள்கைகளை கொண்ட ஒரு ஒரு அமைப்பு அல்லாட்டி ஒரு கட்சி தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தேசிய மக்கள் முன்னணி. ஸோ இவர்கள்ட்ட மக்களுக்கும் இலங்கை நாட்டுக்கும் ஒரு அபிவிருத்தியும் ஒரு நல்ல சேவையும் கிடைக்கும் அப்படின்றத நாங்களும் நம்புறோம். அனுரகுமார திசாநாயக்க பத்தின முழுமையான விஷயங்களையும் அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தேர்தலில் இரண்டாவது இடம் பெற்றிருந்தாலும் சஜித் பிரேமதாஸ் அவர்களும் இரண்டாவது முறையாகவும் இந்த ஒரு வாய்ப்பு இழந்திருக்கிறார். சொன்னா ஏற்கனவே போன முறையும் கோத்தபாய அவர்களோட போட்டியிட்டு ஒரு 40 வீதமான வாக்குகள் அவர் பெற்றிருந்தார். இந்த முறையும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவர் 42 வீதம், இவர் 36 வீதம் அப்படின்றது வந்து ஒரு என்ன சொல்றது, இரண்டு முறை கிட்ட கிட்ட வந்து அந்த தோல்வியை தழுவி இருக்கிறார். பாப்போம் எப்ப மக்கள் வந்து சஜித் பிரேமதாச நம்புறாங்க, இல்லாட்டி அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு காணொலியில உத்தியோகபூர்வமான தகவல் வந்த பிறகு சந்திக்கலாம். நன்றி.